இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் தாரகை இலக்கிய வட்டம் அப்படிங்கிறவங்க வந்து மகளிர் தினத்தை மார்ச் 8 வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. எங்கே செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உமறு புலவர் நிலையத்தில் தாங்க செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காண்டே நாங்கள் போயிருந்தேன் அந்த ஈவெண்ட்டை. சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு வீடியோவும் எடுத்துகிட்டு வந்தேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ அழகாக சிறப்பாக வந்து மகளிர் தினத்தை கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு பாருங்கள். வந்திருந்த பேச்சாளர்கள் அனைவருக்கும் வந்து ஃபஸ்ட்டு சிறப்பு செஞ்சு முடிச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு சிறப்பு செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வந்து வந்திருந்த பேச்சாளர்கள் எல்லாரும் வந்து வரலாற்றில் வந்து வைரம் இன்னும் மங்கைகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி வந்து ஒவ்வொருத்தவங்களாக வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து பேசினாங்க. அவங்களோட வந்து வரலாற்றில் வந்து அவங்க எப்படி வந்து சாதனை படைச்சாங்க அப்படிங்கிறத வந்து எப்படி வந்து ஆரம்ப நிலையில் இருந்தாங்க, அதுக்கப்புறம் எப்படி வந்து உயர்ந்த நிலைக்கு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெளிவாக நல்லா வந்து நமக்கு வந்து நல்லா சொன்னாங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அங்கே போனதுக்கப்புறம் நானும் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் உங்கள் கூடயும் நானும் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட மகளிர், நம்மளோட குழந்தை பருவத்திலேருந்து நம்மளோட மகளிர் வரைக்கும் நம்மளோட வந்து ஒவ்வொரு பருவமாக வந்து அழகாக வந்து நடனமாக வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு பருவம் தான் நீங்கள் பார்க்குற அந்த பேதை பருவம். அதில் தான் வந்து 1லேருந்து 8 வயசு வரைக்கும் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே எல்லாமே தெரியும், நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் தேவையில்லை. அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே அழகாக இருக்கும். பாட்டும் நடனம் எல்லாமே அழகாக இருந்துச்சு.
நான் வந்து பாட்டோட சவுண்டை வந்து மியூட் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா நம்மளோட வீடியோ வந்து காப்பிரைட்ஸ் வந்து வந்துடும் இல்லையா, அதனால வந்து நான் அப்படியே வந்து மியூட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பாட்டு வந்து ஓடி விளையாடு பாப்பா.
முதல் பருவம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வந்து இரண்டாம் பருவம் தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி எந்த வயசுலேருந்து எந்த வயசு வரையும் அப்படியே பின்னாடி ஸ்க்ரீன்லேருந்து பாருங்கள். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது 9லேருந்து
11 வரைக்கும். இதில் வந்து பாரதியார் செல்லம்மாள் அவங்களோட அந்த குழந்தைய வந்து எப்படி வந்து அழகாக வந்து கொஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து ஒரு பாடல் மூலியமாக வந்து அழகாக நமக்கு நடனமாக இருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம வீடியோ போட்டால் வந்து உண்மையாகவே சொல்கிற காப்பிரைட்ஸ் வந்து வந்துருங்கிறதுனால தான் நான் வந்து மியூட் பண்ணிட்டேன். அடுத்த பருவம் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கை. இந்த மங்கை பருவம் வந்து பார்த்திங்கன்னா 12 to 14. இதில் வந்து அச்சம் அச்சம் இல்லை அப்படிங்கிற பாட்டை வந்து இந்திரா படத்தில் வரும் இல்லையா ஒரு பாட்டு, அந்த பாட்டை வந்து ரொம்ப சூப்பராக வந்து அதுக்கு அழகாக நடனம் ஆடினாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு பாட்டுமே வந்து அழகாக வந்து எடுத்து அதுக்கேற்றாப்புல வந்து நடனமும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்த பருவம் தான் பார்த்தீங்கன்னா மடந்தை பருவம். இது வந்து 15லேருந்து 19 வரைக்கும். இது வந்து அரைச்ச சந்தனம், நம்ம சின்ன தம்பி படத்தில் வரும் இல்லையா அந்த பாட்டுங்க. இந்த பாட்டுக்கும் அந்த டான்ஸுக்கும் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த பருவம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா அறிவை அப்படிங்கிற இது பருவம். அது வந்து 20லேருந்து 25. இதில் வந்து யாரோ யாரோடி புருஷன் அந்த பாட்டு இருக்குல்லையா, அந்த பாட்டுக்கு தான் வந்து நடனம் ஆடினாங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு பருவத்துக்கும் ஒவ்வொரு பாட்டு வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அடுத்து வந்து 25லேருந்து 29 வயசு வரைக்கும் தெரிவை பருவம். இது வந்து இந்த வாடி ராசாத்தி அந்த பாட்டுக்கு ஆடினாங்க. ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பாட்டுக்கும் அவங்களோட டான்ஸ் மொமெண்ட்ஸுக்கும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து பேரின பெண் அப்படின்னு சொல்லி 36 வயசு வரைக்கும்.
அதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அதுக்கு வந்து இந்த சிங்கப்பெண்ணை பாட்டு வந்து ஆடிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து அழகாக அப்படியே ஸ்டேஜில் வந்து கேட் வாக் மாதிரி வந்து போயிட்டு வந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பாட்டுக்கு ஏற்றாப்புல அவங்க ஒவ்வொருத்தவங்களோட இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஃபைனலாக எல்லா பருவமும் முடிஞ்சிருச்சுங்க.
எந்தெந்த வயசில் என்னென்ன பருவம் அப்படின்னு சொல்லி வீடியோவை எல்லோரும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து சிறப்பு விருந்தினர் உரை வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஃபைனலாக வந்து தாரகை விருதும் வழங்கினாங்க. விருதெல்லாம் வழங்கிட்டு ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அந்த இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் தினத்தை முன்னிட்டு வந்து 20லேருந்து 40, 40லேருந்து 60 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இலக்கிய பெண்கள் இருக்காங்களே, வேலு நாச்சியார், கண்ணகி, நிறைய இலக்கிய பெண்கள் இருக்காங்களா, அவங்களோட ஒவ்வொருத்தவங்களாக வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வேடமிட்டு நம்ம ஒரு நிமிஷம் வந்து கூகுளில் வந்து படிவத்தில் வந்து வீடியோ வந்து அவங்களுக்கு அமிச்சோன்னா ஃபைனலாக வந்து அதில் ப்ரைஸும் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. அன்றைய தினத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு பருவமாக காமிச்சிருந்தாங்களா குழந்தைங்கள், அவங்களுக்கும் வந்து நிறைய வந்து பரிசு பொருள்லாம் வழங்கினாங்க. ரொம்பவே ஃபங்க்ஷன் வந்து நிறைவாகவே முடிஞ்சிச்சுங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த எல்லாருக்குமே வந்து கும்பகர்ணா ரெஸ்டாரண்ட்லேருந்து வந்து $20 வந்து பற்றுச்சீட்டும் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இலக்கிய பெண்களாக வேடமிட்டு நடித்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால எனக்கு பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட்டும் ஒரு குடி பேக்கும் கொடுத்துருந்தாங்க. அதையும் கலெக்ட் பண்ணிவிட்டு அங்கே லைட்டாக டின்னரும் கொடுத்தாங்க. முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.